திருநெல்வேலி மாதிரியான ஐந்தடுக்கு சாலைகளில் ஏதாவது கொண்டும் குழியும் கிடந்தது அப்படின்னா மழை நேரங்களில் ஏதாவது கிடங்குகள் அதிகமாக கிடக்கும். ஒரு பக்கம் மண், ஒரு பக்கம் சகதி இப்படி கிடக்கும். இந்த இடங்களை முழுக்க நிரப்பதுக்கு அங்கே ஒரு தலைவர் உண்டு. அவர் என்ன செய்வார் அப்படின்னா, அந்த அன்னைக்கு ஒரு குட்டி யானையில் ஒரு பத்து பொம்பளை அந்த அன்னைக்கு பிறக்குது, ஒரு நாலு ஆம்பளை பிள்ளையும் கூப்பிட்டுது, ஏன்னா வண்டியை கொண்டு போய் நடு ரோட்டில் விடுங்குது, பின்னாடியே ஒரு பத்து நாற்றுக்கட்டையும் கொண்டு போய் விட்டு நடுங்கலங்குது. இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய பார்ப்பாப்புல. ஏன்னா நான் யார் அப்படிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு. அந்த வகையில் மாவீரன் சுந்தரலிங்கனார் மக்கள் பேர் இயக்கத்தினுடைய தலைவர் அண்ணன் மாரியப்ப பாண்டியன் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்போடு அழைக்கிறேன். நூலுக்கான கருத்துரையும் வழங்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இங்கே வந்திருக்க பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எவ்வளோ ப படிச்சுட்டு நம்ம இவ்வளோ ப படிப்பை சொல்லுவார். எனக்கெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கே போனே கிடையாது. இல்லை சொல்லுவேன், நான் ரெண்டாம் கிளாஸ் ரெண்டு நாள் தான் பெருக்கம் மூணாம் கிளாஸ் ஆடு மேய்க்க போயிட்டேன். அதுக்கப்புறம் மாநகராட்சியில் வேலை கிடைச்சிது, அங்கே போனேன். சரி அதை விடுங்க. இந்த பாண்டியன் வரலாறு இந்த உண்மையிலே இந்த புக்கை வந்து எங்கே பார்த்தேன் அப்படின்னா வர்கீஸ்னு திருநெல்வேலியில் இருக்காப்புல, நெல்லை டிஸ்ட்ரிக்ட் வச்சிருக்காப்புல. என்னைய புக்கு இவ்வளோ வச்சிருக்கே அப்படின்னு அப்போ கேட்கும்போது இந்த ப செந்தில் மல்லர் எழுதினாப்புல, அதை தடை பண்ணிட்டாங்க ஜெயலலிதா ஆட்சியில், அவரை கைது பண்ண இது மாதிரி அப்படிலாம் பேச்சு நடந்துச்சு. அப்போ பேசும்போது தான் தெரியும் செந்தில் மல்லர் திருநெல்வேலியில் கொஞ்சம் இருந்தார், போராட்ட ரயில் மறியல் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு, எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அவரை வந்து தெரியாத தேவரே கிடையாது தலைவர். அந்த நேரத்தில் பாண்டியன் வரலாறு புக்கை எழுதுனதாக உண்மையிலே அவர் நமக்கு கிடைச்ச பொக்கிஷம். ஆமாம், நமக்கு வந்து ஒரு பெரிய பொக்கிஷம். தேவேந்திர சமுதாயத்தில் அந்த ஒரு புக்கை வந்து இன்னொரு இது பிறக்க போறதும் கிடையாது, பிறந்து வர போறதும் கிடையாது. ஆனாலும் இது உண்மையிலே செந்தில் மல்லர் நம்ம தோ தோழரை வந்து நம்ம வந்து பாராட்ட, நம்ம தேவேந்திர சமுதாயம் வந்து உண்மையிலே நம்ம பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். இப்படி ஒரு ஆயிரம் வருஷம் ஆனாலும் சரி இப்படி ஒரு நூல் வெளிவருவது வரையும் செய்து வரப்போறதும் கிடையாது. இப்போ சார் சொல்லுவார், படிச்சிருக்கேன், இந்த இவ்வளோ படிச்சிருக்கேன்னு, இன்னும் எழுநூறு பக்கம் போடணும் அப்படிங்கிற ஆயிரத்தி ஐநூறு பக்கம் போடணும். உண்மையில நான் நமக்கெல்லாம் உண்மையில நான் ஒரு அறிவியல் இயக்கத்தை தான் படித்தேன். அந்த புக்கை படித்து பார்த்தேன். அப்போ அவர் பாண்டியன் வரலாறு புக்கை வந்து அவர் வீட்டில் வச்சிருந்துச்சு வச்சிருந்தாரு. அவர் வீட்டில் இந்த வளர்ந்தவங்க தெரியுமா, வர்கீஸ் தெரியுங்களா, அவர் என்ன சொன்னார், அவர் சொல்ல எனக்கு தெரியும் நமக்கு அந்த இதை பற்றி. ஆனால் உண்மையிலே நமக்கு வந்து ஜெயலலிதா எவ்வளோ பெரிய ஆளு, அவரே கைது பண்ண சொன்னா யாரு, சசிகலா பார்த்த பார்வை, தேவர் சமூகம் பூரா பொங்கி எழுது, இப்படி ஒரு புக்கை எழுதிட்டாங்க, நம்ம வரலாறு ஓஞ்சி போச்சே. அவன் இப்போ களவாணி பேர், நான் தப்பா இதில் பேசுனா களவாணி பேர் உள்ளது சொல்லுவேன். இல்லை தலைவர, நான் வெளியே போனாலும் பரவாயில்ல, தேவர் வந்து கள்ளருமாங்க. நான் என்ன அப்படி ஒரு புக்கை வெளியிட்டிருக்காரு. அது வந்து உண்மையிலே வரவேற்க வேண்டிய விஷயம். இவரை வந்து நம்ம பாதுகாக்க ஒரு பாதுகாக்கணும் ஒரு பொக்கிஷம். நான் வந்து எங்கே போனாலும் துண்டோட சிவப்பு பூச்சியோட துண்டோட தான் போவேன். அப்படி அங்கே போனா போராடி ஒரு நாள் போகுது தலைவர், என்ன இன்னொரு பிறந்து வர பிறகு கிடையாது. ஒரு நாள் பிறப்பு, ஒரு நாள் அழிவு. அந்த ஒரு வாய்ப்பு ஆண்டவன் நம்ம கொடுத்துருக்கான். நல்ல முறை முறையில் தப்பில்ல.
ஒரு மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்கு. அதனால யார்ட்டையும் போய் நின்று வசூல் பண்ணதும் கிடையாது. இந்த ஓட்டு சொன்னார்ல அண்ணன் சார் சொன்னாரு என்ன அப்படின்னா, ஓட்டு வந்து உண்மையில் நம்ம ஆள் வந்து ஓட்டு போடுறதுக்கு லாய்க்கு இல்லை, பணம் வாங்க தான் லாய்க்கு. உண்மையில சொல்ல இந்த வருத்தமா இருக்கு எனக்கு. எனக்கெல்லாம் நான் அவர் சொல்லுவார், எதுக்கு ஓட்டு போடியா, ஐசியப்பாண்டு ஓட்டு போடணும்னு. நான் அவர் நம்ம இயக்கத்தில் பையன் படிச்சு நேவியில் இருக்கான். அவரு ஒரு பையன் தவறு, ஒரு நான் அவரும் அவர் பையன் எல்லாரும் ஆர்டி ஆஃபீஸுக்கு போறோம். எப்படியா ஹிந்திக்காரன் வேலைக்கு விட்டான் உன் பையனை அப்படின்னு சொல்லி கேட்கான். அப்படி படிச்ச ஒரு பையன் வேலைக்கு சேர்ந்து, அப்படி படிக்கணும். படிக்கிற நம்ம மக்கள்லாம் படிக்கணும். படிச்சாதான் நான் சார் இவ்வளவு படிச்சிருக்கேன்னு சொல்லுதாரு. நம்ம ஆள் என்ன வெட்டியா வேலைக்கு போகாம கோர்ட்டுகளில் போய் நிற்கான். விளங்குமா? நம்ம போல விளங்குமான தலைவரை நான் நினைச்சேன், இந்த மாதிரி ஒரு நூல் வெளியிடுற விஷயம் வந்து எவ்வளவு பெரிய விஷயத்தை வெளியிட்டிருக்காரு செந்தில் மல்லர். நம்ம கிடைக்க பொக்கிஷம். அப்படி ஒரு மனிதர் மாதிரி எல்லாருமே படிக்கணும். சார் அவர் இப்போ ஒரு ஆசிரியர், எனக்கு உண்மையில சொல்ல பெரிய பேராசிரியர்னா எவ்வளவு பெரிய விஷயம். அப்படி படிக்கணும். மக்களை வந்து நம்ம பிள்ளைகளை வந்து படிக்க வைக்க, படிச்ச வச்சா தான் இன்னும் வரும் காலங்கள் நம்ம சங்கதி தேவேந்திர மக்கள் பட்டி தொட்டு நாங்க ஊரெல்லாம் செருப்பு போட்டு நடக்க முடியாத தலைவரை நாடார் ஏரியா எங்க ஊரு பதினஞ்சு வீடு தான் இருக்கு. அவனுக்கு ஒரு அறுநூறு வீடு இருக்கான். அப்படிப்பட்ட ஊர்ல நானும் ஆடு மேய்ச்சி அந்த ஊர்ல செருப்பு தூக்கி பெருமை சொல்ல வேட்டி தூக்கிட்டே போவேன். அவன் சொல்லுவான், இல்ல அவன் இப்படி போறான் அடிங்கன்னு ஒரு சொல்லுவதெல்லாம் காதுல கேட்டிருக்கேன். கிட்ட வர மாட்டான், வந்தா செத்துருவான். நம்ம இல்ல அப்படிதான் இருந்தோம் தவிர. அதனால உண்மையிலே நம்ம மக்களை வந்து ப படிக்க வைக்கணும் பிள்ளைகளை. அது வைக்கிறது பெரிய சிறந்தது. ஏன்னா நம்ம அந்த படிப்பு என்னன்னு தெரிஞ்ச பேரை சொல்லுதேன். எல்லாருமே படிக்கணும். அதுவும் தேவேந்திர மக்கள் அனைவரும் பிள்ளைகள் என்ன சொல்லணும், படி அப்படிங்கணும். படிச்சாதான் ஏதாட்டும் ஒரு இதுல நமக்கு வேலைக்கு போக முடியும். நம்ம பேராசிரியர் சொல்றாரு சார், நம்ம சொல்ற அதிகாரி இருந்தாங்க. நானும் மாநகராட்சி வேலை பார்த்தேன் தவிர சஸ்பெண்டா இருக்கேன். பிரமிட் சாப்பிடுது ஹைகோர்ட்ல கேஸ் கிடக்கு. அதே மாதிரி மா பாண்டியர் புக் எங்க புக்கு எப்படி கொஞ்சம் ஒரு நீதிபதி இந்த தடையில அப்படி சொன்னது பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சேன். அப்படி ஒரு புக்கு வந்து தடையில ஒரு நீதிபதி சொல்லியிருக்காரு, எவ்வளவு பெரிய விஷயம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில மக்களை வந்து நம்ம இப்படி அறிவு சார்ந்த விஷயத்தை வந்து சொல்லுங்க, நம்ம மக்களுக்கு நல்லது கிடைக்கும். எல்லா பிள்ளைகளையும் படிக்க வைக்க, அதான் எனக்கு ஒரு நம்மளோட வேண்டுகோள். என்னை பேச வைத்த வாய்ப்புக்கு நான் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.